வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 17ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்கப்பட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சனி ராசியிலே இருந்தாலும் அது குருடைய சாரத்தில் வரும். சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், பெரிய ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பூமி சம்பந்தமான விஷயங்கள், வண்டி வாகனங்கள் சம்பந்தமான விஷயம் சிறப்பான ஒரு ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2 மற்றும் 11ஆம் அதிபதி வந்து சிறப்பான ஒரு விஷயத்தில் இருக்கும். பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு, நீங்கள் கேட்ட இடத்துல வந்து பணம் கிடைக்கிறது, நல்ல ரொட்டேஷன், நல்ல ஒரு ஃபார்மில் இருக்கிற வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக, குடும்பத்திற்கு தேவையான விஷயங்கள்லாம் சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தாங்க. ஸோ நான் ஒரு வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதி 5இல் இருக்கும்பொழுது நிறைய குழந்தைகள் விஷயங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து ஆன்மீக சுற்றுலாவோ பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஒரு ஆறாம் அதிபதியான சந்திரன். ஸோ ஆறாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் போகிறார். ஸோ வாரத்தின் முற்பகுதி மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதை வந்து திங்கள் செவ்வாயில் வந்து சின்ன மன உளைச்சல் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் சனி ஞாயிறில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அப்பா சார்ந்த உறவுகளோ வெளிநாட்டிலோ சின்ன மனக்கலக்கங்கள் வருவதற்கான வாய்ப்பு, மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சூரியன். ஏழாம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது திருமணம் சார்ந்த உறவுகள், திருமணம் சம்பந்தமான விஷயம் சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதேமாதிரி ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் இப்போ வரன் கேட்டு இப்போ பேசுனீங்கன்னா உடனே ஓகே ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதி புதன். ஸோ எட்டாம் அதிபதி புதன் வந்து ராசியிலே இருக்கும்போது அது ஐந்தாம் அதிபதி குழந்தைகள் விஷயங்களை வந்து சின்னதாக மன வருத்தம் போவோம், ஐயோ என்ன அந்த பிள்ளை இப்படி பண்ணிருச்சுங்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். பூர்வீக சம்மந்தமான விஷயம் சின்ன மனக்கலக்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஸோ எல்லாம் அந்த ஆள் இந்த கேம்னு வச்சுக்கோமே. ஸோ என்ன பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 4 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சொத்துக்கள், ஏதாவது சொத்துக்களோ நல்ல ஒரு அப்பா அம்மா சார்ந்த விஷயங்களோ உறவுகளால் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயம். 10ஆம் அதிபதியான செவ்வாய். 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 5இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. தொழிலில் வந்து கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது எமௌண்ட்டாக மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு, வெளிநாட்டில் இருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும்னு வச்சுக்கோமே, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் போது உங்களுக்கு 11ஆம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு 4 இருக்கும்போது நல்லா அது பரிவர்த்தனை வந்து 4 2 போது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் தாயாரினால் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபதி பலன். கும்ப லக்னமாக இருந்து சூரிய தசாபதியான சூரியன் 7ஆம் அதிபதியாக இருந்து அவர் ராசியிலே இருக்கும்போது திருமணம் ஆவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக வந்து சந்திர தசாபதி, சந்திரன் வந்து 6ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து 8இல் திங்கள் செவ்வாயில் இருக்கும்போது கொஞ்சம் வேலை சம்மந்தமான விஷயம், மன சங்கடங்களோ கடன் சம்மந்தமான விஷயங்களோ ஸ்ட்ரெஸ்ஸோ வர்றதுக்கான வாய்ப்பு. அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ அதனால் ஒன்று கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். சனி ஞாயிறில் வந்து அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்தது, அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வெளிநாட்டிலும் சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். கும்ப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து 4 மற்றும் 3 மற்றும் 9ஆம் அதிபதியாக வராருங்க. ஸோ அது வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பாருங்க, 3 9 நிறைய பிரயாணங்கள், ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் எமோட்டாக இருக்கும். ஸோ என்னடா அது சின்ன சின்ன மன வருத்தங்கள் வரும், அதுக்கப்புறம் சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக இருந்து ராகு தசை, ராகு வந்து 2இலிருந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் செய்வீங்க. ஸோ நிறைய பெரிய பொருள் வர வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கும்ப லக்னமாக வந்து குரு தசாபதி, குரு தசாபுத்தி அந்த நாள் சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல சந்தோஷம், குதூகலங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பூமி சம்பந்தமான விஷயங்கள், தாயார் சம்பந்தமான விஷயங்கள், வண்டி வாகனம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்பலக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பலன்களை கொடுத்துருவார். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான தொழில் ரீதியான விஷயங்கள், ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா. சில பேருக்கு வந்து அதுக்கான பிரயாணங்கள் சில பேர் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நல்லாவே இருக்குது. ஸோ கும்பலகணமாக இருந்து புதன் தசாபுத்தி, புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 8ஆம் அதிபதியாக இருந்த ஒரு ராசியில் இருக்கும். குழந்தைகளை நினச்சி சின்னதாக ஒரு ஃபீல் இருக்கும், சின்ன மன வருத்தங்கள் இருக்கிற வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். கும்பலகணமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து 8இலிருந்து சூரியன் இருக்கும்போது ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், லீகல் சம்மந்தமான விஷயங்கள், கடன் சம்மந்தமான விஷயங்களை நினச்சி ஒரு மன வருத்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால, அது மட்டும் இல்லாமல் சில நேரத்தில் கணவன் மனைவியினுடைய சின்ன ஒரு கருத்து பேதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கும்பலகணம் வந்து சுக்கிர தசாபுத்தி இருந்தாலும் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2ஆம் அதிபதி மற்றும் 4ஆம் அதிபதி ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயம் பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் கிடைக்கிறது. தாயார் சம்பந்தமான விஷயம், வண்டி வாகனம் மூலியமாக பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா சம்மந்தமான விஷயம் ஒரு பெரிய பொருள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏதாச்சும் பூமி, ஏதாச்சும் பாக பிரிவினைகள் ஏதாச்சும் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா நல்லா நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம், நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. 3 வேளை சாப்பாடு எப்படி அவசியமோ, ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ, அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவன் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். பெரியவர் வந்து என்ன சொல்வார்னா, நல்லா இருக்கும்போது பிரார்த்தனை பண்ணிடணும். நிறைய பேர் வந்து நம்ம நல்லா இருக்கும்போது இறைவனை நினைக்கிறதே கிடையாது. ஏதோ வயசாகிடுச்சு, ஒரு காலகட்டத்தில் நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், அந்த காலகட்டத்தில் தான் வந்து எத்த தின்ன பித்தம் தெளின்னு சொல்லிட்டு சாமி போய் பார்க்குறோம். நல்லா இருக்குமோ நல்லா இல்லையோ டெய்லி வந்து இறைவனை வழிபாடு பண்ணுறது வந்து வழக்கமாக வச்சுக்கோங்க. அது என்ன சாமி வேணால் இருக்கட்டும், அது உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குதோ அந்த சாமியை வந்து மனதார டெய்லி வந்து ஒரு டைம், ஒரு 5 மணி காலையில், இல்லையா எனக்கு காலையிலாம் எந்திரிக்க பழகமே இல்லை, நைட் படுக்கிறதே 2 மணிங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம், அது என்ன டைமாக இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பொறுமையாக உங்கள் தெய்வத்தை வந்து சாண்டிங் பண்ணுங்கள். சாண்டிங்ன்றது வந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அந்த ஈஸ்வரன் உள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணி பண்ணணும். இறைவன் உங்களோட இருக்கிறதா ஃபீல் பண்ணணும். அந்த ஃபீல் தான் ரொம்ப மெயின். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து இறைவன் உங்களோட ஒன்றிடுவார். அதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம், எல்லாமே அடிச்சு தூள் கலப்பில்லைங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இதில் வந்து இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து இப்போ வந்து ராகு கேது பெயர்ச்சிகள் வருது. இதில் வந்து நிறைய ராசி பலன்களை வச்சு நிறைய பேர் வந்து அதாயிடுமோ இதாயிடும் ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ராகு கேது பெயர்ச்சிகள் வந்து ஒரு கர்மா கிரகங்கள் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து உங்கள் அந்த கிரகத்து மேலே பிரயாணிக்கும் போது தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு தசாபுக்தி காலகட்டங்களில் வந்து இப்போ ராகு தசாபுத்தி அந்தரங்களோ இல்லை ஒரு கேது தசாபுத்தி அந்தரங்களோ இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இது வந்து பெருசாக பாதிக்கும். ஸோ உதாரணமாக எப்படி சொல்லணும்னா, இப்போ வந்து மீனத்தில் இருந்ததுங்க. ஸோ மீனத்துலேருந்து இப்போ வந்து ராகு எங்கே போக போகிறார்? கும்பத்துக்கு போக போகிறார். ஸோ கும்பத்துக்கு போகும்போது என்ன இருக்கும்னு பார்ப்போம். ஸோ கும்பத்தில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்றது வந்து சின்னதாக வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன். இப்போ கும்பத்தில் ராகு போகும்போது என்ன மாதிரி விஷயம், இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து கும்பத்தில் வந்து இப்போ ஒரு நீங்கள் ஒரு உதாரணம் சொல்கிற மாதிரி ஒரு மேஷ லக்னக்காரராக இருக்கீங்க. ஸோ கும்பத்தில் ராகு போது 11இல் ராகு வந்து சிறப்பான பலன்களை கொடுப்பாருன்னு எல்லோரும் ஆஹா ஓஹோன்னு பாராட்டுவாங்க, கரெக்டுங்களா? ஆனால் இப்போ அதே இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோமே, ஒரு சூரியனுங்கிற ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து அங்கே இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, அப்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவோம், குழந்தைகள் விஷயங்கள், அதாவது அந்த சூரியனும் ராகுவும் இணைகிற அந்த காலகட்டத்தில் எப்போதுமே இருக்காது. அந்த 1.5 வருஷம் ஃபுல்லாகவே அடிபடாது, 2 மாதம் வச்சு செஞ்சிடும். அந்த சூரியன் ராகு அப்படி கனெக்ட் ஆகிற அந்த இடம் இருக்குது பாருங்கள், அந்த டைமில் குழந்தைகள் விஷயங்களில் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் மன உளைச்சலையும் கண்டிப்பாக கொடுத்துரும். அந்த பாதிப்பு வந்து அடிச்சதுன்னு வைங்களேன், அடிச்சதுன்னா அதுலேருந்து வெளியில் வந்து ஒரு 2 மாதம் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு மனக்கலக்கத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். அது எப்படி வரும்னா, நீங்கள் எப்படி இதை ஓமானம் பண்ணிக்கணும்னா, ராகுங்கிறது ஒரு பெரிய லாரிங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு பைக்கு, ராகு வந்து அந்த சூரியனை வந்து அப்படி அந்த கனெக்ட் ஆகிற அந்த டைம் இருக்குது பார்த்தீங்களா, லாரி வந்து சைக்கிள் அடிச்சதுன்னா என்ன ஆகும், பைக் அடிச்சதுன்னா ஆகும், பைக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? இது வந்து நம்ம கர்மா தான், நம்ம பண்ணதோட ஒரு பழைய கர்மா வந்து இப்போ அடிக்கிறது தான் இது. ஸோ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சப்போஸ் சூரியன் கும்பத்தில் இருக்குது, அப்போ ராகு அதை அட்டாக் பண்ணுற அந்த காலகட்டத்தில் அந்த டிகிரியில் கனெக்ட் ஆகும்போது அப்போது உங்களுக்கு அந்த எமோஷன். இப்போ குழந்தைகள் 5ஆம் பாவாதிபதியாக வரும்போது மேஷ லக்னத்துக்கு 5ஆம் பாவாதிபதியாக லாபங்களை கொடுப்பார், எல்லாமே கொடுத்தாலும் அந்த அட்டாக்கிங் டைமில் வந்து பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும். அதுலேருந்து இதை அடித்து முதல் ஒரு மாதம், அதுக்கு அடுத்த மாதம், அடுத்த மாதம், கிட்டத்தட்ட 2லேருந்து 3 மாதம் நீங்கள் வந்து அந்த ரெண்டாவது மாதம் ரொம்ப ஹெவியாக எஃபெக்ட் ஆகும், மூணாவது மாதம் அந்த காயங்கள் ஆறுறதுக்கு ஒரு மாதம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டே கண்டிப்பாக கொடுத்துரும். ஆனால் அங்கே கிரகம் இருக்கணும். கிரகம் இல்லைன்னா அதை பற்றி கவலையே பட வேணாம், ஒன்றுமே ஆகாது, ஜாலியாக இருந்துடலாம், யாருமே வந்து அதை பற்றி கவலையே பட வேணாம், ஓகேங்களா? இப்போ சப்போஸ் வந்து சந்திரன் இருக்குன்னு வச்சுமே, சந்திரன் இருக்குன்னா என்ன, நான்காம் அதிபதி தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களையோ தாயார் விஷயங்களோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். வண்டி வாகனங்கள் மூலியமாக ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை நடக்கிறதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து மைண்டில் வச்சோம். அதுவும் அந்த ராகு இப்போ ஒன்றோட ஒரு 10 டிகிரியில் இருக்கணும் வைங்களேன், ராகுவும் சந்திரனும் 10 டிகிரியும் ஒரு 8 டிகிரியில் இருக்கும்போதே வந்து அது இணைவை வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத வந்து மைண்டில் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் நல்லது. ஸோ இது இப்படி தான் கேதுக்கும். கேதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிம்மத்துக்கு வராரு. சிம்மத்தில் வந்து சப்போஸ் சூரியன் அங்கே இருக்குன்னு வச்சுக்கோமே, கேது சூரியன் ரெண்டுமே இணையுதுன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வந்து சிம்மத்தில் சூரியன் இருந்து அங்கே கேது அட்டாக் ஆச்சுன்னா கண்டிப்பாக அப்போ குழந்தைங்க வந்து உங்களை வந்து ஒரு பெரிய வழக்குகளையோ பிரச்சனையோ உருவாக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிடுவாங்க. அது ஒரு 3 மாதம் தான், 1.5 வருஷம்லாம் இருக்காது, நல்லா புரிஞ்சு 3 மாதம் மேக்ஸிமம் 3 மாதம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் சரியாயிடும். ஸோ அதனால் வந்து இப்படித்தான் ராகு கேது பெயர்ச்சிங்கிறது நடக்குமே ஒழிய அங்கே கிரகங்கள் இல்லாத, எனக்கு அங்கே கிரகமே இல்லைங்க, கும்பத்தில் கிரகம் இல்லைங்க, சிம்மத்தில் கிரகம் இல்லைன்னா ராகு கேது ஒன்றும் பெரிய ப்ராப்ளத்தை பண்ணாது. அதே நேரத்தில் வந்து ஒரு 8ல் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ மகர லக்னக்காரர்கள் இருக்காங்க. ஸோ மகர லக்னக்காரர்கள் வந்து 8ல் கேது போகுதுன்னா கிரகம் இல்லைன்னா ஒரு சின்ன பாதிப்பு இருக்கும். அந்த தசாபுத்தி அந்தரங்களும் ஒரு சின்ன பாதிப்பில் ஒரு மன உளைச்சல் இருக்கும். கிரகங்கள் வந்து மாட்டுச்சுன்னு வைங்க, அப்போது வச்சு செஞ்சுருங்கிறது தான் உண்மையான விஷயம். நான் சொன்ன மாதிரி தான் நின்றுட்டு இருக்க வண்டியில் லாரி அடிக்கிறது தான் மேட்ரு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ சூரியன் இருக்குன்னா அது சூரியன் மேலே வந்து ராகு வரும்போது டமால் அடிச்சுன்னா அந்த பாதிப்பை கொடுக்கும். சில நேரங்கள் வந்து ராகு மேலே சொல்ல, அது வேறு சப்ஜெக்ட்டு, அது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பட் இது தான் ராகு கேது பெயர்ச்சியை வழியாக உங்களுக்கு கிரகங்கள் இல்லைன்னா ராகு கேது பெயர்ச்சியில் வந்து இன்னும் பெரிய ப்ராப்ளங்களை ஏற்படுத்தாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலான்றது தான் உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்களோட விட இதுக்கு வந்து பரிகாரம் கேட்பீங்க. ஸோ பரிகாரங்கிறது வந்து ஒன்றுமே இல்லைங்க. இந்த புத்துக்கோயில்கள் இருக்கு இல்லையா, புத்துக்கோயில் வழிபாடு ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம். சித்தர்கள் சமாதிகளுக்கு சென்று வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பரிகாரங்கள். அன்னதானம் பண்ணுறது சிறப்பான. இந்த 3 பரிகாரத்தில் நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எது வந்து எலிஜிபிளாக இருக்குன்னா, எனக்கு பொறுத்தவரை வந்து நீங்கள் சாப்பாடோ சுண்டலோ வந்து ஒரு பிரசாதமாக கொடுக்கறதை விட யாராவது கஷ்டப்படுறவனுக்கு ஒரு 2-2 கிலோ அரிசியை வாங்கி கொடுத்துருங்க. அவன் குடும்பத்தோடு சாப்பிடுவான்ல. நீ உட்காந்து தோண்டையே வச்சுக்கிட்டு உட்காந்து உட்காந்து கொடுத்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. ஸோ அந்த மாதிரி அரிசியாக கொடுத்துருங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம், ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும்.